ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டிஷ் பண்ணலான்னு இதை பண்ணி வச்சுருக்காங்க. என்ன டிஷ் பேர் எனக்கு அன்றைக்கி?
இன்றைக்கி வந்து Ghee rice.
Ghee rice.
S.
ஏக்கா, சண்டே அதுமா Ghee rice எப்படிக்கா சாப்பிட்றது?
ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவோம்.
இந்த சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு?
Butter chicken gravy. Butter chicken gravy.
Butter சிக்கனுக்கா? இது என்னது?
அதுதான் Butter chicken gravy.
இது கிரேவியாக இருக்குது.
ஆமாம்.
இதுக்கு பேர் தான் பட்டர் சிக்கனா?
எஸ்.
இந்த பட்டர் சிக்கனும் இந்த கீ ரைஸும் காம்பினேஷனு.
ம்.
அப்போ நம்ம ரெகுலர் வைக்கிற சிக்கன் குழம்பு நீ வைக்கலையா?
அது வைக்கல. அது வந்து அது மறக்கலை.
ஏன் மறந்துட்டீங்களா? இது என்னதுக்கா?
அது வந்து ஃப்ரை.
இதிலே எடுத்து ஃப்ரை பண்ணதா?
ம்.
ஓ, இப்போ இந்த Ghee rice வந்து கீ ஃபுல்லாக ஊற்றிருக்கீங்களா?
ஃபுல்லாகவே கீ ஊற்ற முடியாது, கொஞ்சம் ஆயிலு, அப்போ கீ.
ஆ, இது பாஸ்மதியா இல்லை?
பாஸ்மதி ரைஸ்.
பாஸ்மதி நல்லா இருக்கா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து Butter chicken நல்லா டேஸ்ட் இருக்குது, செம்மையாக இருக்குது, நல்லா ஸ்மெல்லு வருது.
ம்.
கொஞ்சம் ஆறட்டும், மெதுவாக, சூடு அதிகமாக இருக்குன்னு தெரியுது.
ம்.
ஓ, சூப்பராக இருக்குது.
ம். ம்.
ஆ, நிஜமாக தான்ப்பா. வழக்கமாக சும்மா சிக்கன் குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, காரம் இல்லாமல்.
ம்.
இது அது ஃப்ரை இல்லையா?
ம்.
இதுவும் நல்லாயிருக்கு, சூப்பர். எப்படி எப்படிலாம் தோணுச்சு உங்களுக்கு பண்ணணுன்ட்டு?
ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம்ல.
இது என்ன க்ரீம் இது?
Fresh cream.
இது எங்கே விற்கிறாங்க? கடையிலையா?
ஆமாம்.
ஓ, இது ஊற்றினா டேஸ்ட் வந்துடுமா இப்போ?
ம்.
ஆமாம், என்ன மில்க் அது?
நீங்கள் இன்னும் அந்த காலத்துலேயே இருக்கீங்க, இந்த காலத்துக்கு வாங்க.
சரி, ஓகே ஓகே, நல்லா தான் இருக்குது இதுவும்.
ம்.
ம்.